அண்மை செய்தி. டெல்லியில் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் நிறைவு பெற்றிருக்கிறது. எழுபது தொகுதி தொகுதிகளை கொண்ட டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்ததை தொடர்ந்து தற்பொழுது தீவிரமாக பிரச்சாரம் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்வு என்று அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது டெல்லியில் பிரச்சாரம் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் என மும்முனை போட்டி டெல்லியில் நிலவி வரும் சூழ்நிலையில் பிரச்சாரம் ஓய்வு பெற்றிருக்கிறது. பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதையொட்டி பிரச்சாரம் தீவிரமடைந்த நிலையில் தற்போது பிரச்சாரம் நிறைவு பெற்றிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எழுபது தொகுதிகளை கொண்ட டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்த நிலையில் பிரச்சாரம் தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது எழுபது தொகுதி தொகுதிகளை கொண்ட டெல்லியில் மும்முனை போட்டி நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது பிரச்சாரம் அங்கு நிறைவு பெற்றிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
நாட்டினுடைய தலைநகரான டெல்லியில் சட்டப்பேரவை தேர்தலானது ஒரே கட்டமாக எழுபது தொகுதிகளுக்கு வரக்கூடிய ஐந்தாம் தேதி வந்து நடைபெற இருக்கிறது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தேர்தல். ஏன்னா இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக பாஜக மத்தியில் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலும் கூட தலைநகர் டெல்லியை வந்து கைப்பற்ற முடியல அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கோட மிகுந்த பல்வேறு திட்டமிடல்களுக்கு விஷயங்கள் எல்லாத்தையும் முன்னெடுத்துட்டு போய் இந்த பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதே போல ஆம் ஆத்மி தொடர்ச்சியாக நான்காவது முறை வந்து எப்படி ஏதும் இந்த முறை ஆட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிற முனைப்போட தொடர்ச்சியான பிரச்சாரத்தை பண்ணியிருக்காங்க. தே காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவுக்கு பதினைந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்து அதன் பிறகாக பெரிய அளவுல ஒரு மிக முக்கியமான கட்சியா வந்து வர முடியல அப்படிங்கிறனால அவர்களும் தொடர்ச்சியான அந்த பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டு வந்திருக்காங்க. மூன்று கட்சிகளும் வந்து பரஸ்பர குற்றச்சாட்டுகள், பரஸ்பர விமர்சனங்கள் எல்லாத்தையும் முன் வச்சு இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து நடத்திட்டு வந்தாங்க. அதே போல மிக முக்கியமான வாக்குறுதிகளை அறிவித்து எப்படி ஏதும் இந்த மக்களுடைய வாக்குகளை வந்து பெறணும் அப்படிங்கிறது தான் மூன்று கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு குறிக்கோளா இருந்துருந்துச்சு. குறிப்பிட்ட மத்திய பட்ஜெட்டும் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துல மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து பேசப்பட்டிருந்துச்சு. மக்களுடைய வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல பிரச்சனைகள் வந்து இந்த இந்த பிரச்சாரத்துல வந்து எதிர்கொள்ளுன்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த இந்த பிரச்சாரமானது தற்போது நிறைவடைந்திருக்கு. குறிப்பிட்டு நாளை மறுதினம் புதன்கிழமை ஐந்தாம் தேதி கிட்டத்தட்ட எழுபது தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவானது வந்து நடைபெற இருக்கு. சொல்லுங்க.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.